நண்பர்களே, அடுத்த வருஷம் நம்ம தமிழ்நாட்டுல இந்த சட்டமன்ற எலெக்ஷன் நடத்த போறாங்க. இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல நம்ம மு க ஸ்டாலின் அண்ணன் மறுபடியும் ஜெயிச்சு அவரே முதலமைச்சர் ஆகுவாரா? இல்ல இந்த டைம் கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அண்ணன் ஜெயிச்சே தீருவாரா? இல்ல நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சி குறுக்க இந்த கௌசிக் வந்தா அந்த மாதிரி நம்ம Vijay அண்ணன் ஜெயிச்சிருவாரா அப்படிங்கிற கருத்து கணிப்புங்க. அதுல டாப் 1 பிளேஸ்ல இருக்கிறது நம்ம மு க ஸ்டாலின் அண்ணன் தாங்க. மு க ஸ்டாலின் அண்ணனுக்கு 27% ஓட்டு கிடைச்சிருக்குங்க. இந்த இந்தியா டுடே இருக்குல்ல, அவங்க கருத்து கணிப்பு ஒண்ணு நடத்துறாங்க. அந்த கருத்து கணிப்புல நம்ம மு க ஸ்டாலின் அண்ணன் 27%ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. நான் ஜென்யூனா ஒண்ணு சொல்லணும்னா, மு க ஸ்டாலின் அண்ணனோட ஆட்சி நல்லா தாங்க இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. நிறைய பேர் நிறைய குறைகள் சொல்லதான் செய்வாங்க. ஆனா அதை சால்வ் பண்றதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அதை மு க ஸ்டாலின் அண்ணன் ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. என்ன, மு க ஸ்டாலினோட ஆட்சியில சில குறைகள் இருக்கு, நான் ஜென்யூனா நான் ஒத்துக்கிறேன். ஒண்ணு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அதுவும் நம்ம மு க ஸ்டாலின் அண்ணன் ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ரெண்டாவது, இந்த நம்ம தமிழ்நாட்டுல 1000 கோடி ஊழல் இப்ப நடந்துச்சுல, அதுல மு க ஸ்டாலின் அண்ணனுக்கு பங்கு இருக்குது. அன்புமணி ராமதாஸ் கூட என்ன தெரியுமா சொல்றாரு, மு க ஸ்டாலின் இந்த ஊழல்ல உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா இந்த கேஸ நீங்க சிபிஐ விசாரணைக்கு மாத்தி விடுங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் கூட மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நாமளா நிறைய பேர் படிச்சுட்டு வீட்டுல வேலை இல்லாம இருக்கங்க. நானே படிப்பை முடிச்சுட்டு வீட்டுல வீடியோ தான் போட்டுட்டு இருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள் இருக்குங்க மு க ஸ்டாலின் ஆட்சியில, ஒத்துக்கிறேன். ஆனா அதை விட மு க ஸ்டாலின் இன்னும் டபுள் மடங்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணிருக்காருங்க. சரி, இப்படி எல்லாம் நிறைகளும் இருக்கு, குறைகளும் இருக்கு நம்ம மு க ஸ்டாலின் ஆட்சியில, ஒத்துக்கிறேன். அதனால நம்ம மு க ஸ்டாலின் அண்ணன் 27%ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காருங்க. ரெண்டாவது பிளேஸ்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்காரு. அப்படி சொல்லுவன் மட்டும் கனவுல கூட நினைக்காதீங்க. ரெண்டாவது பிளேஸ்ல நம்ம Vijay அண்ணன் இருக்காரு. எனக்கெல்லாம் கேட்டவொடனே ஒரே சாக்கு, Vijay அண்ணன் இது வரைக்கும் ஒரு எலெக்ஷன்ல கூட நிக்கலையப்பா அப்படின்னு எனக்கெல்லாம் பயங்கரமான ஷாக்கு. Vijay அண்ணனோட பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியுமா? 18% மக்கள் Vijay அண்ணன் எலெக்ஷன்ல நின்னு அவரு தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு 18% மக்கள் விரும்புறாங்க. அது மட்டும் இல்லைங்க, மு க ஸ்டாலின் அண்ணன் எத்தனை வருஷமா ஆட்சியில இருக்காரு, திமுக கட்சியில எத்தனை வருஷமா உறுப்பினரா இருந்து ஒரு கவுன்சிலரா மாறி முதலமைச்சரா இருக்காரு. ஆனா நம்ம Vijay அண்ணன் இன்னும் ஒரு எலெக்ஷன்ல கூட நிக்கல. அவரோட ஓட்டு சதவீதம் பாத்தீங்கன்னா 18, மு க ஸ்டாலினோட ஓட்டு சதவீதம் பாத்தீங்கன்னா 27, வெறும் 9% தாங்க கம்மி. கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல இல்லைனாலுமே அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பா நம்ம Vijay அண்ணன் முதலமைச்சர் ஆயிடுவாருங்க, 100% உறுதியா நான் சொல்றேங்க. சரிங்களா? மூணாவது பிளேஸ்ல யார் தெரியுமா இருக்கா? நம்ம எடப்பாடி பழனிசாமி அண்ணன் தாங்க. எடப்பாடி பழனிசாமி அண்ணனோட ஓட்டு சதவீதம் வெறும் 10% தான். இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் நம்ம ஓபிஎஸ் அண்ணனை பகச்சுக்கிட்டது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சசிகலா அம்மாவையும் டிடிவி தினகரன் அண்ணனையும் கூட்டணி வைக்காம தள்ளி விட்டது ரெண்டு. அதுக்கப்புறம் பிஜேபி ஆட்சிய பிஜேபி ஆட்சி கூட நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன கூட்டணி போட்டாருல, 3. இந்த 3 காரணங்களாலதான் எடப்பாடி பழனிசாமி என்ன ரொம்ப டவுனா வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அண்ணனுக்கு 10% ஓட்டுகள் தாங்க. அடுத்து 4வது பிளேஸ்ல யார் தெரியுமா இருக்கா? நம்ம அண்ணாமலை. அண்ணாமலை அண்ணனுக்கு 9% ஓட்டு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்காங்க. இல்லப்பா எங்களுக்கு அடுத்த எலெக்ஷன்ல எங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரா அண்ணாமலை அண்ணன் தான் வரணும் அப்படின்னு 9% மக்கள் விரும்பி இருக்கிறாங்க. சரிங்க, இப்போ DMK ல இருந்து வரேனே. DMK ல ஆட்சி பாத்தீங்கன்னா அந்த கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில இருக்கு, நம்ம காங்கிரஸ் கூட்டணியில இருக்கு, நம்ம மக்கள் நீதி மய்யம் கூட்டணியில இருக்கு. இப்படின்னு கூட்டணிகளோட நம்ம mk Stalin அண்ணன் ஸ்ட்ராங்கா இருக்காருங்க. ஆனா நம்ம eps எடப்பாடி பழனிசாமி அண்ணன் ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் அண்ணனை பகச்சு அவரோட கட்சியில இருந்து விலக்கிட்டாரு அதிமுகல இருந்து. அதுக்கப்புறம் சசிகலாமாவும் டிடிவி தினகரன் அண்ணனும் நாங்க அதிமுகல கூட்டணி வச்சுக்கலாமா, ஏன்னா நீ அதாவது எடப்பாடி பழனிசாமி அண்ணன், சசிகலா நானு, நம்ம டிடிவி தினகரனை, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் நாமெல்லாம் சேர்ந்தாதான் இந்த திமுக கட்சியை விரட்ட முடியும், அதனால நம்ம கூட்டணி வச்சுக்கலாமா அப்படின்னு சசிகலாமா கேக்குறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் வேண்டவே வேண்டாம், ஆளை விடுங்கடா அப்படின்னு துரத்தி விட்டாரு. ஏன் நம்ம Vijay அண்ணன் கூட நிறைய டைம் வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணன் கூட கூட்டணி வைக்கிறதுக்காக நிறைய டைம் பேசியிருக்காருங்க. ஆனா Vijay அண்ணனுக்கு ஒரு பெரிய ஆசை ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அண்ணனும் Vijay அண்ணனும் கூட்டணி போடுறதா பேசியிருந்தாங்கல்ல. அப்ப Vijay அண்ணனோட கோரிக்கை என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அண்ணன், நீங்களும் நானும் கூட்டணி வைக்கிறோம், எலெக்ஷன்ல ஜெயிக்கிறோம், 5 வருஷம் ஆட்சி அதிமுக தமிழக வெற்றி கழகம் இவங்க 2 பேர் கையிலன ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் மக்கள் நீங்க ஆண்டுக்கோங்க, அதிமுக கட்சி நீங்க மக்களை ஆண்டுக்கோங்க, அடுத்த 2.5 வருஷம் தமிழக வெற்றி கழகம் Vijay எங்கிட்ட கொடுங்க, நான் மக்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு Vijay என்ன சொன்னதுனால, இல்ல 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 நீ வந்த உடனே துணை முதல்வர் பதவியெல்லாம் Vijay உனக்கு நான் கொடுக்கவே மாட்டேன் Vijay, உனக்கு வெறும் 10% ஓட்டுகள் தான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு, அதுவும் உனக்கு ஃபேன்ஸ் தான் இருக்காங்க, அவங்க உனக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது டவுட் தான் அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி அண்ணன் Vijay அண்ணனோட கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமி அண்ணன் பிஜேபி கட்சி கூட கூட்டணியில இருக்காரு, ரெண்டாவது தேமுதிக கட்சியோட கூட்டணியில இருக்காரு. நம்ம எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இந்த பிஜேபி கட்சியோட கூட்டணி வைக்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி அண்ணனுக்கு பெரிய மைனஸே. ஏன்னா இந்த பிஜேபி கட்சியில் இருக்கிற ஆளுங்க அண்ணன் எடப்பாடி அண்ணன் அண்ணாமலை ஆகட்டும், நம்ம மோடி அண்ணன் ஆகட்டும், எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி மொழியை கொண்டு வரணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க. அதுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள்லாம் எதிர்ப்பு.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன போய் இந்த பிஜேபியில இருக்கிற ஆளுங்க கூட கூட்டணி வச்சாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? எப்ப எடப்பாடி பழனிசாமி எங்க தமிழ்நாட்டுல தமிழை கொண்டு வரவே சாரி இந்தியை கொண்டு வரவே கூடாதுங்கிறோம், அந்த ஆளுங்களுக்கு நீ சப்போர்ட் வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு மக்கள்லாம் நம்ம எடப்பாடி பழனிசாமி அண்ணனை எதிர்த்து பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை அண்ணன் 9% ஓட்டுங்க. அண்ணாமலை அண்ணனுக்கு ஒரே ஒரு எய்ம் தான், இந்த திமுக கட்சியை நம்ம தமிழ்நாட்டுல இருந்து விரட்டி அடிக்கணும் அப்படிங்கறது மட்டும்தாங்க. ஆனா Vijay அண்ணன் எவ்வளவோ பார்த்துட்டாரு சினிமால அவ்வளவு கோடி சம்பளத்தையும் விட்டுட்டு வந்துட்டாரு. ஆனா Vijay அண்ணனோட ஒரே எய்ம் இந்த திமுக ஆட்சியை நம்ம தமிழ்நாட்டுல இருந்து விரட்டணும், சரிங்களா? இப்போ நம்ம Vijay அண்ணன் தனியா தான் நான் எலெக்ஷன்ல நிப்பேன், தனியா தான் எலெக்ஷன்ல நின்னு இந்த திமுக கட்சியை என் தமிழ்நாட்டுல இருந்து விரட்டுவேன், இந்த திமுக ஆட்சியில எங்க தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு Vijay அண்ணன் நேத்து நடந்த பொதுக்குழு கூட்டத்துல கூட ஒண்ணு சொல்லியிருந்தாருங்க. அதுல மு.க. ஸ்டாலின் அண்ணனை Vijay அண்ணன் வெச்சு செஞ்சுட்டாரு. மு.க. ஸ்டாலின் ஆவுனா நீங்க முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின்னு சொல்றீங்க, உங்களை நீங்களே பில்டப் பண்ணிக்கிறீங்க ஸ்டாலின். ஆனா உங்க ஆட்சியில ஏதாவது நல்ல விஷயங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு Vijay அண்ணன் மு.க. ஸ்டாலின் அண்ணனை பத்தி கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்டாருங்க. அத Vijay அண்ணன் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் Vijay என் நாட்டு மக்களை பாக்குறதுக்கு எடப்பாடி இந்த மு.க. ஸ்டாலின் நீங்க எதுக்கு குறுக்கல வரணும்? பரந்தூர்ல ஏர்போர்ட் வைக்கிறதா மக்கள் வந்து அங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க ஏர்போர்ட் வைக்கிறீங்க, மக்கள் வந்து அங்க ஏர்போர்ட் வைக்க கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ Vijay நானு அங்க போய் என் மக்களை பார்த்து ஆறுதல் சொல்றதுக்காக உங்ககிட்ட நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட பாதுகாப்பு கேட்கிறேன், பர்மிஷன் கேட்கிறேன். ஆனா நீங்க தமிழக அரசு எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல, அனுமதியும் கொடுக்கல. இப்படி நான் எங்க போனாலும் எனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே மு.க. ஸ்டாலின், இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம Vijay அண்ணன் நம்ம மோடி கிட்டே ஒண்ணு கேட்டிருக்காரு. ஏங்க மோடி, நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்தீங்களா? அந்த சிஸ்டத்துல நீங்க எவ்வளவு ஃப்ராடு தனம் பண்றீங்கன்னு Vijay எனக்கு நல்லாவே தெரியும். உங்களோட ஒரே நோக்கம் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஹிந்தியை கொண்டு வரணும். அது Vijay இருக்கிற வரைக்கும் கனவுல கூட நடக்காது. எங்களுக்கு 2 லாங்குவேஜ் போதும், ஒன்னு இங்கிலீஷ், இன்னொன்னு தமிழ். தமிழ் எங்க தாய்மொழி, அதை நாங்க கண்டிப்பா படிச்சாகணும், தெரிஞ்சுக்கிட்டாகணும், அதை நாங்க வந்து மறுபடியும் தமிழை வளர்த்துக்கிட்டாகணும். இன்னொன்னு இங்கிலீஷ் நாங்க கத்துக்கிறோம். ஏன்னா எங்க பசங்க வந்து படிச்சுட்டு வெளியே எங்கேயாவது வேற கண்ட்ரிக்கு போகும்பொழுது அங்க இங்கிலீஷ் வந்து எங்களுக்கு உதவி பண்ணும், எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு Vijay அண்ணன் நேற்று தரமான சம்பவம் அந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசிட்டாருங்க. ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமி சாரி நம்ம மு.க. ஸ்டாலின் அண்ணன் தான் Vijay அண்ணன் பயங்கரமா அட்டாக் பண்ணி பேசியிருந்தாரு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, சரி இப்ப நான் ஒரு கருத்து கணிப்பு நான் சொன்னேன்ல, அதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணனை 27% பேர் வேணும்னு சொன்னாங்கல்ல, அந்த 27% பேர் எதுக்காக வேணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு 50% பேருங்க இல்ல எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் தான் வேணும், அவரோட ஆட்சியில நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா இலவச பேருந்து எல்லா பேருந்துகளையும் இலவச பஸ் டிக்கெட் கொடுத்திருக்காரு பெண்களுக்கு, அதனால மு.க. ஸ்டாலின் அண்ணன் கண்டிப்பா வேணும் அப்படின்னு 50% மக்கள் வந்து மு.க. ஸ்டாலின் அண்ணனுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மிச்சம் ஒரு 50% இருக்குல்ல, அந்த 25% பேர் பாத்தீங்கன்னா இல்ல மு.க. ஸ்டாலின் அண்ணன் ஆட்சியில வந்து ஊழல் நடக்குது, மு.க. ஸ்டாலின் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மு.க. ஸ்டாலின் ஆட்சியில வந்து இந்த அதான் நான் சொன்னேனே, இந்த படிச்சு முடிச்ச பசங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுல வேலை இல்லை அப்படின்னு பேசியிருந்தாங்க. இன்னும் 25% பேரு நோ அப்செக்ஷன், எங்களுக்கு அதுல உடன்பாடுகள் இல்ல, நாங்க சொல்றதுக்கு தயாரா இல்ல அப்படின்னு வெளியே போயிட்டாங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி அண்ணனோட உடன்பாடு, எடப்பாடி பழனிசாமி அண்ணனோட அந்த ஒரு செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணனோட ஆட்சியில பாத்தீங்கன்னா ஒரு 35% மக்கள் எங்களுக்கு திருப்தியா இருந்துச்சு. அவரோட ஆட்சியில 35% மக்களுக்கு திருப்தியா இருந்துச்சு. இன்னொரு 30% மக்களுக்கு திருப்தியே இல்ல, எடப்பாடி பழனிசாமி என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு 30% பேரு நோ அப்செக்ஷன் பா, எடப்பாடி பழனிசாமி என்ன பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு போயிட்டாங்க. இந்த மாதிரி தாங்க இன்னைக்கு கருத்து கணிப்பு ஒண்ணு விட்டுருக்காங்க. சரிங்க, நம்ம தமிழ்நாட்டுல நம்ம Vijay அண்ணன் தனியாதான் எலெக்ஷன்ல நின்னு ஜெயிப்பாரு அப்படிங்கிறது டவுட்டு தான். என்ன கேட்டா தனியா நிக்கிறது என்ன கேட்டா எடப்பாடி சாரி மு.க. ஸ்டாலின் அண்ணனை ஜெயிக்க முடியாது. தனியா Vijay அண்ணன் எலெக்ஷன்ல நின்று நம்ம மு.க. ஸ்டாலின் அண்ணனை ஜெயிக்க முடியாது. மு.க. ஸ்டாலின் கட்சியில வந்து 5-6 கட்சிகள் கூட்டணி போட்டு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஏன்னா திமுக கட்சி அழிக்கிறேன்ட்டு நிறைய பேர் வந்துட்டு அழிஞ்சுதான் போயிருக்காங்களே தவிர யாருமே திமுக கட்சி அழிச்சதா வரலாறு இல்லைங்க. நம்ம Vijay அண்ணன் அழிப்பாரா என்னன்னு தெரியல. எனக்கு என்ன கேட்டா நம்ம Vijay அண்ணன் வந்து நம்ம இந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணன், பிரேமலதா விஜயகாந்த், இந்த சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி போட்டு ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா வர எலெக்ஷன்ல நம்ம மு.க. ஸ்டாலின் அண்ணனை வீட்டுக்கு அனுப்பலாம். இல்ல Vijay அண்ணன் நான் தனியாதான் நிற்பேன், தனியாதான் நின்று முதலமைச்சராவேன் அப்படின்னா டவுட்டு தாங்க. அதே மாதிரி தாங்க நம்ம seeman அண்ணன் தான். நான் என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சினா அது நம்ம seeman அண்ணன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா seeman அண்ணன் தனியா நின்று ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஓட்டு சதவீதம் அதிகமா தான் போயிட்டு இருக்கு, கம்மியா வந்ததே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இது பண்ணிட்டு இருக்காரு, நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருக்காருங்க, நல்லா கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நம்ம seeman அண்ணன் ஒரு சின்ன இஷ்யூல மாட்டிக்கிட்டாருங்க பாவங்க. அந்த Vijay, அது என்னது அவங்க பேர் என்ன, கமெண்ட்ல போடுங்க, அவங்க பேர் எனக்கு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் படத்துல கூட நம்ம Vijay க்கு தங்கச்சி ஒருத்தர் நடிச்சிருப்பாங்க இல்லைங்க, விஜயலட்சுமியா? விஜயலட்சுமி. அந்த அம்மா இல்ல seeman வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி என் கூட உடலுறவு இருந்து என்னை 8 9 டைம் வந்து கருக்கலைப்பு பண்ண வச்சிருக்காரு, எனக்கு ஆசை வார்த்தைகளை கூறி மயக்கி என்னை கருக்கலைப்பு பண்ண வச்சிருக்காரு, எனக்கு ஒரு நியாயம் நான் நியாயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு இந்த அம்மா சண்டை போட்டு கேஸு போட்டு பயங்கரமா பிரச்சனை பண்ணி அதெல்லாம் ஒரு வகையா முடிச்சு நம்ம seeman அண்ணன் இப்பதாங்க கம்முன்னு உட்காந்துருக்காரு. பாக்கலாங்க, அடுத்த வருஷம் நம்ம சட்டமன்ற தேர்தல்ல யாரு ஜெயிப்பாங்க அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சிரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த 4 கட்சி ஒண்ணு சொன்னல, நம்ம Vijay அண்ணன், எடப்பாடி பழனிசாமி அண்ணன், mk Stalin அண்ணன், அண்ணாமலை அண்ணன், இந்த 4 கட்சியில யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல நாங்க மீட் பண்றேன். பாய்.